அனைவருக்கும் வணக்கம். ASTRO GUNASEKARAN YouTube channel. மகம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் குழந்தைகளுக்கு வைக்கக்கூடிய பெயர்களை இந்த பதிவினில் குறிப்பிட்டிருக்கிறேன்.
ஒவ்வொரு பெயருக்கும் பெயருக்கான எண்களை குறிப்பிட்டிருக்கிறேன். குழந்தைக்கான நியூமராலஜி எண் கிடைக்க இன்ஷியல் கண்டிப்பாக தேவை. பெற்றோர் பெயரின் தொடக்க எழுத்திற்கான எண்ணையும் கணக்கிட்டே பார்க்க வேண்டும். இந்த வீடியோவின் இறுதியில் எண்டு ஸ்கிரீனில் இணைத்திருக்கக்கூடிய நியூமராலஜி படி பெயர் வைப்பது எப்படி என்ற வீடியோவை பார்த்து தெரிந்து கொள்ளவும். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க பெயர்களை பார்க்கலாம்.
மகம் நட்சத்திர ஆண் குழந்தைகளுக்கான பெயரின் தொடக்க எழுத்துக்கள் ம, மி, மு, மெ, மா, மீ. முதலாவதாக மா எழுத்து பெயர்கள் மகாயுகன், பெயர் எண் 34. மகர்வின், பெயர் எண் 23. மதீஸ்வர், பெயர் எண் 36. மகர்ஷன், பெயர் எண் 25. மகிதரன், பெயர் எண் 27. மகரந்த், பெயர் எண் 26. மகாபித், பெயர் எண் 26. மதினியன், பெயர் எண் 28. மகிவர்மன், பெயர் எண் 28. மனோதிதன், பெயர் எண் 42. மதினேஷ், பெயர் எண் 33. மயநிதிவன், பெயர் எண் 35. மகிழன், பெயர் எண் 18. மகரேஷ், பெயர் எண் 24. மகஸ்வின், பெயர் எண் 29. மதிஞன், பெயர் எண் 29. மனோபன், பெயர் எண் 31. மகாமதி, பெயர் எண் 24. மகந்த், பெயர் எண் 23. மகிழ்மிதன், பெயர் எண் 41. மதிக்சன், பெயர் எண் 31. மகதீரன், பெயர் எண் 36. மதிவளன், பெயர் எண் 31. மகரிஷ், பெயர் எண் 20. மகிபன், பெயர் எண் 17. மதிநுட்பன், பெயர் எண் 44. மகத்மித்ரன், பெயர் எண் 40. மௌனீஷ், பெயர் எண் 31. மனோரிதன், பெயர் எண் 35. மதுபன், பெயர் எண் 28. மகிஷன், பெயர் எண் 23. மகரித், பெயர் எண் 21. மகதீஷ், பெயர் எண் 27.
மதிலேஷ் பெயர் எண் 31. மகிழவன் பெயர் எண் 34. அடுத்ததாக மீ எழுத்து பெயர்கள் மிதுரவன் பெயர் எண் 35, மிகுணன் பெயர் எண் 25, மிதிலேஷ் பெயர் எண் 31, மிதுர்சன் பெயர் எண் 36, மிகிதன் பெயர் எண் 24, மிதுனேஷ் பெயர் எண் 38, மிருத்யன் பெயர் எண் 29, மித்ரவர்ஷன் பெயர் எண் 40, மிருத்விக் பெயர் எண் 31, மிதுலன் பெயர் எண் 29, மிரேஷ் பெயர் எண் 20, மிஷாந்த் பெயர் எண் 28, மிருதுலன் பெயர் எண் 37, மிதுவந்த் பெயர் எண் 41, மிர்துன் பெயர் எண் 27, மிதுல் கிருத்திக் பெயர் எண் 46, மிர்திக் பெயர் எண் 19, மிலன் பெயர் எண் 14, மிதேஷ் பெயர் எண் 27, மிதுரன் பெயர் எண் 28, மிகுதகை பெயர் எண் 29, மிகுபுகழன் பெயர் எண் 50, மின்னலன் பெயர் எண் 25. அடுத்ததாக மூ எழுத்து பெயர்கள் முகேந்தர் பெயர் எண் 35, முகின்வேல் பெயர் எண் 33, முகேஸ்வர் பெயர் எண் 35, முற்றெழில் பெயர் எண் 37, முகிவர்சன் பெயர் எண் 37, முகவாசன் பெயர் எண் 30, முகிதரன் பெயர் எண் 32. அடுத்ததாக மே எழுத்து பெயர்கள் மெலின்வித்வா பெயர் எண் 41, மெய்நேசன் பெயர் எண் 29. அடுத்ததாக மா மாவளன் பெயர் எண் 22, மாரணேஷ் பெயர் எண் 27. நன்றி.